350 ரன்னு 90 ஓவரில் அடித்தா இங்கிலாந்து அணி வந்து ஜெயிச்சிடலாம். பூம்ரா மட்டும் வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியுமா இந்திய அணியால்? பண்ட்டு கேஎல் ராகுல் இவங்க ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருமே பார்த்தீங்கன்னா விளையாடவே இல்லை. என்ன நடக்க போகுது? ஒரே நாள் தான் இருக்குது இன்னும் மேட்சுக்கு. ட்ரா ஆகுமா, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்களா இந்தியா, இல்லை இங்கிலாந்து ஜெயிக்குமா? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நாள் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 4 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்தியா சூப்பராக விளையாண்டாங்க, இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து சூப்பராக விளையாண்டாங்க, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சமமாக முடிஞ்சுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து வேற லெவலில் பவுல் பண்ணாங்க. இந்திய அணி சார்பாக பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் வந்து புஜாராவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதாவது புஜாரா பார்த்தீங்கன்னா அந்த தலைவன் டொக்குக்குன்னே பேர் வாங்கினவன் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்டுக்குன்னே நீ தான் தலைவா அப்படின்ற மாதிரி நம்ம புஜாராவோட ஆட்டத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் ஆடுறாரு அப்படின்னே சொல்லலாம். செம்மையாகவே பண்ணார். பண்ணிட்டு எவ்வளோ சாதனைகளை படைக்க போறாரு அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. சஞ்சய் கோயங்கா பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இல்லை என்னடா உனக்கு 27 கோடி போட்டெடுத்து ஒரு செஞ்சுரி மட்டும் அடித்த, ஒரு இதில் 60 அடித்த, இங்கே பார்த்தா விட்டு உரிக்கிறியாமே அப்படின்ற மாதிரி ஐபிஎல் அவரை கிரிட்டிசிசம் பண்ணவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா கரியை பூசி விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர்த்த தவிர இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே வந்து ஒழுங்காக விளையாடவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓப்பனிங்கில் வந்து ஒரு சில மேட்சுகள் நம்மளே பார்த்துருக்கோம். ஜெய்ஸ்வால் வந்து என்னதான் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு அவர் இருந்தாலுமே ஒரு சில மேட்சுகள் வந்து அவர்கள் சறுக்க தான் செய்யும். பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருக்காரு. அதே மாதிரி அவருமே அவுட் ஆகிட்டாரு. அடுத்து வந்து கில்லு வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுவார்னு சொல்லிட்டு அவர் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பார்த்தீங்கன்னா அவருமே பட்டுன்னு வந்து விக்கெட் ஆகிட்டு போயிட்டாரு. அடுத்த விக்கெட் பார்ட்னர்ஷிப் தான் ரொம்பவே குரூசியல் அப்படின்னே சொல்லலாம். கில்லும் இவரும் சேர்ந்து வேற லெவலில் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. பண்ணிட்டு ரெண்டு பேர் சேர்ந்து இவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 50 ரன் வந்து போட்டார். அடுத்து 6 6 4 போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் 70 வந்துட்டார். திடீர்னு 6 4 போட்டு 90 95 வந்துட்டார். அந்த கடைசி ஒரு 100 அடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணி பொறுமையாக இருந்தார். ஒழிய போட்டு உரி உரின்னு உரிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஏன்னா இங்கிலாந்து வந்து உள்ளே பூந்துருவாங்க, இங்கிலாந்து உள்ளே வந்தால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, லோ ஆர்டர் இவங்க எல்லாம் நம்பவே முடியாது அப்படிங்கிறனால வந்து பண்ட்டு சூப்பராக அதை கணிச்சு செமையாகவே பண்ணார். ஒத்த கை 6 இந்த பரண்டு இங்கிட்டு பரண்டி விட்டு அடிக்கிறேன் இந்த மாதிரி போட்டு வேற லெவலில் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். சாய்க்கு வந்து மீண்டும் ஒரு ஃபெயிலியரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருண் நாயரும் செட்டாகி நின்னாரு, அவருக்கும் மீண்டும் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னே சொல்லலாம். சர்துல் தாக்கூரை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னே தெரியல. கேட்ச் பிடிக்கவா, இல்லை 2 ஓவர் போடவா, இல்லை நான் ஒரு ஆல்ரவுண்டாரா, இல்லை பேட்டிங்க்கு வந்து வந்தோடனே அவுட் ஆகிறதுக்கா, எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னே தெரில. எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நான் சொல்லிட்டா இவன் இந்த மாதிரி இவன் ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு இவன் ஒன்றுமே பண்ண மாட்டான். இவன் எடுத்தோடனே ஹர்ஷித் ராணாவை நான் உள்ளே கொண்டு வந்தேன் அப்படின்னா எல்லா பேர்லையும் என்னை வண்ட வண்டையை கேட்பாங்க. அதனால நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். தம்பி நீ வா, அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்க உனக்கு, இவனுக்கு கில்லு, இவனுக்கு ஓவரே கொடுக்காத, பேட்டிங்கும் இவன் நல்லா ஆட மாட்டான், நம்ம பையில உள்ள ஹர்ஷித் ராணா இறக்கணும், பார்த்து பண்ணி விடு அப்படின்றதுக்காண்டி கௌதம் மாம்ஸ் வேலையை பார்த்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு மேட்ச்ல வந்து கண்டிப்பா இருக்க மாட்டார். இந்த மேட்ச் இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, தோத்துட்டாங்கனாலும் ஷர்துல் தாக்கூர் இருக்க மாட்டாரு, ஜெயிச்சிட்டாங்கனாலும் ஷர்துல் தாக்கூர் இருக்க மாட்டாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமேட்டு கருண் நாயருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்குமா, அதாவது இந்த சீரியஸ்க்கு அப்புறமேட்டு டெஸ்ட் எல்லாமே முடிஞ்சாலுமே அடுத்துலேருந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருமே ஆடவே இல்லை. எனக்கு எங்கே ஒரு கடுப்பு அப்படின்னா 333ங்க, அங்கேருந்து இவங்க எங்கே கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லோ ஆர்டரு அதிகபட்சம் ஆளுக்கு ஒரு 5 10 அப்படி ஒரு 7 8 ஒரு 15 அந்த மாதிரி கொண்டு போயிருந்தாவே 450க்கு மேலே போயிருந்திருக்கலாம். ஆனால் அவங்க எங்கே தெரியுமா கொண்டு போனாங்க, அங்கே இருந்து 31 ரன் அடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய சாதனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை முட்டை ஒருத்தர் 4, ஒருத்தர் 4 முட்டை முட்டை அடிச்சு வச்சிருக்காங்க. சிராஜ் அவரை நம்ம குத்தம் சொல்ல முடியாது. பூம்ரா கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம், அவர் இன்ஜுரி கன்சர்ன், சரி அவரையுமே விட்டு தள்ளுவோம். ஷர்துல் தாக்கூர் என்ன பண்றாருன்னே தெரில, அவரை விட்டு. இதுல எனக்கு மிகப்பெரிய
அப்படின்னா தலைவர் பிரசித் கிருஷ்ணா தான். அதாவது நான் சிக்ஸ் அடிச்சு ப்ரூக் ஆயிருவேன்னு சொல்லிட்டு அவன் தான் உம்பளுக்குறான்னு தெரியுது. பேசாம அமைதியா போயிருந்திருக்கலாம். தேவையில்லாம அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கேட்ச் ஆயிட்டு அவருமே போயிட்டாரு. டங் மட்டுமே ஒரு ஓவர்ல 3 விக்கெட் எடுக்கிறாரு. அதாவது விக்கெட்டு விக்கெட்டு டாட்டு விக்கெட்டு எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதாவது நான் எனக்கெல்லாம் உண்மையிலே வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இவங்க என்ன தவறு பண்ணாங்களோ செகண்ட் இன்னிங்ஸா அதே பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோல கூட சொல்லியிருந்தேன் முன்னாடி, இப்படி போனா பும்ரா கையை உடச்சுக்கிட்டு இருக்காங்க, லோ ஆர்டர் சுத்தமா சரியில்லை, எப்படி நீங்க செலெக்ஷன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைட்ல இருந்து ஜடேஜா வந்து 25 ரன் ஒரு 6 4 அடிச்சு அவரும் திணறி தேத்திக்கிட்டு இருக்காரு வயசான காலத்துல. இவங்க ஏதாச்சும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு ஓரளவு இன்னைக்கு ஒரு 4-5 ஓவருக்கு இன்னும் ஒரு 30-40 ரன் தேத்தி இருந்தா கூட பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அவங்க மேல போட்டுக்கலாம். இன்னைக்கு நோலாஸ்ல நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்தோடனே இவங்க விக்கெட் எடுத்து போடுவாங்க, 5 ஓவர் 6 ஓவர் தான் பூம்ரா போட்டு நம்மளை கழட்ட பாப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு 21 ரன்னுக்கு வந்து எந்த ஒரு அவுட்டுமே ஆகவே இல்லை. 350 ரன்னு 90 ஓவர்ல அடிச்சா பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல எல்லாருமே பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். டங்குக்கு ஒரு 3 விக்கெட் கிடைச்சு, காஸ்க்கு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு 3 விக்கெட் கிடைச்சு, வசீருக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு 2 விக்கெட் கிடைச்சு, அது ரெண்டுமே ரிஷப் பண்டோட விக்கெட்டு, கடைசியில பிரசித் கிருஷ்ணா விக்கெட் கிடைச்சு, வாக்ஸ் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே செமையா பண்ணாங்க. அப்படி இருந்துமே வந்து இந்திய அணி ஏதாச்சும் கொஞ்சம் குரூசியலா ரன் தேத்தி இருந்தா கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே வந்து ஒரு 450 அந்த லெவலை வந்து செட் பண்ணி போயிருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு வந்து அவங்க சுத்தமாவே வந்து போவே இல்லை, அங்கிட்டே வந்து சோக் ஆகிட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நேற்று நைட் நான் முடிக்கும் போதே சொன்னேன், அதாவது இந்திய அணி செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாளை கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் டயர்ட் ஆயிருவாங்க ஓவர் போட்டு. அந்த டயத்துல பாத்தீங்கன்னா இந்திய அணி விடணும், அவங்களுக்கு ஒரு 2-3 விக்கெட் பட்டுன்னு அப்பயே எடுத்துட்டு சோழியை முடிச்சிடணும். அஞ்சாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா படபட படன்னு வந்து டே ஸ்டார்ட் ஆகும்போது பூம்ரா வச்சு எப்படியோ கழட்டி விக்கெட் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனா வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் 370 கொடுத்துருக்காங்க.
350 இப்ப 21 அடிச்சிட்டாங்க. 350 அடிச்சா வெற்றி. 90 ஓவர்கள். இது அப்படியே அவங்க என்ன கால்குலேட் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பா வந்து இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை இது ஒரு 50 ஓவர் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணிட்டு போவோம். ஃபர்ஸ்ட் செஷன் ஃபுல்லாவே எவ்வளவு ரன் அடிக்க முடியுதோ அவ்வளவு அடிச்சிருங்க. ஆனா விக்கெட் மட்டும் போகவே கூடாது. படபடபடன்னு விக்கெட் போயிருச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. அப்படின்னால விக்கெட் விடாம 1-2 விக்கெட் விட்டாலுமே பரவாயில்ல, இதை வந்து ஒரு 50 ஓவர் ஓடிஐன்னு நினைச்சிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 200ல இருந்து 220 தேத்த பார்ப்போம் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் வருவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க அவ்வளவு யோசிக்கிறோட 180 கிட்ட ட்ரை பண்ணாங்க அப்படின்னாவே கண்டிப்பாவே வந்து ஃபர்ஸ்ட் செஷன் சொல்றேன், லஞ்சுக்கு முன்னாடி ஒரு 200 கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து 150 தான். அடுத்து வந்து தட்டி தட்டி அடிச்சா கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்தளவு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளை காலைல வந்தோடனே முதல் வேலையா வெயிலுக்கு முன்னாடி 3 விக்கெட்டை எடுத்து பூம்ரா நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, 2 விக்கெட் எடு, பிரசித் கிருஷ்ணா எப்படியோ பாலை போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி நீ 6 அடிக்கிறேன்னு போனீங்கன்னா அதே மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி பாத்தீங்கன்னா எங்களுக்கு விக்கெட் எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு போட்டு நெருக்கணும். அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்லாம் செட் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செஷனுக்குள்ள 150க்குள்ளாரையே பாத்தீங்கன்னா ஒரு 3 விக்கெட் 4 விக்கெட் எடுத்தே ஆகணும். அப்பனாதான் வந்து இந்திய அணியால கேம்குள்ள வர முடியும். இன்னொரு என்ன மிகப்பெரிய ஒரு தலைவலி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க லோ ஆர்டர் தான் இவ்வளவு கேவலமா இருக்கு, அவங்க அப்படி கிடையவே கிடையாது. கடைசியில கார்ட்ஸ் வந்து கூட ஒரு 30 ரன் 40 ரன் அடிக்கிறாரு. ஓக்ஸ் வந்து கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு 40 ரன் அடிக்கிறாரு. அவங்க எல்லாருமே பார்க்க ஆல்ரவுண்டர் மாதிரி வந்து அப்பா எல்லா விக்கெட்டும் போயிருச்சு, குரூசியல் விக்கெட் எல்லாமே போயிருச்சு, நம்ம இருந்து வந்து எவ்வளவு ரன் தேத்த முடியுமோ தேத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பவுலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா தேத்தி கொடுக்குறாங்க. அததான் இந்த கர்மத்தை இவங்க பண்ணவே மாட்டேங்கிறாங்க. என்ன செலெக்ஷன் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதனாலதான் நம்மளுக்கு திட்டவுமே தோணுது. உண்மையிலே சொல்ல போனா சூப்பரான டீம் வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் கண்டிப்பா நல்லா தான் எடுத்திருக்காங்க. பண்ட்டு வேற லெவல்ல பண்றாரு. KL ராகுல் வந்து அவுட் ஆகுறது ரொம்ப கஷ்டம். கில்லு சூப்பரா பண்றாரு. ஜெய்ஸ்வால் சொல்லவே தேவையில்ல, செம்மையா பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது பேட்டிங் ஓரளவு சும்மா சூப்பராகவே எடுத்துட்டீங்க. இருந்தாலுமே பவுலிங் ஆர்டரை பொறுத்தளவு ஒரு ஆல்ரவுண்டர் யாராச்சும் எடுத்து வந்திருக்கலாம். இன்னொரு ஒரு நல்ல ஒரு பிளேயரா பவர்ஃபுல் பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுலிங் எடுத்துட்டு வந்திருக்கலாம். கொஞ்சம் ஒரு 7-8 வரைக்காச்சும் பாத்தீங்கன்னா ஒரு ரன் அடிச்சு கொஞ்சம் தேத்துற மாதிரியாச்சும் பண்ணணும். அதை சுத்தமா பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கரெக்டா கணிச்சு வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா விக்கெட் எடுத்துடுறாங்க. அவ்வளவுதான். கருண் கடுத்து எவனுமே கிடையாது. KL Karun போயிட்டா முடிஞ்சு போச்சு சோழி, எல்லாத்தையும் சோக் ஆக்கிடலாம்னு சொல்லிட்டு 20 ரன் அடிப்பாங்க, நான் போட்டு பட்டு பட்டுன்னு விக்கெட் எடுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தட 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 தடன்னு எல்லா விக்கெட்டுமே போயிருது. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னைய பொறுத்தளவு நான் இன்னுமே வந்து இந்தியா மேல ஹோப் வைக்கிறேன். 30% வந்து பாத்தீங்கன்னா டிராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. 30% வந்து இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 40% பாத்தீங்கன்னா இங்கிலாந்து ஜெயிக்காம இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னுமே நான் வந்து இந்திய அணி மேல நம்புறேன். ஒரே ஒரு காரணம் தலைவர் பூம்ராவால தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் டிரா வாய்ப்பு இருக்கா, இல்ல மேட்ச் வந்து இங்கிலாந்து சைடு போகுமா, இல்ல இந்திய அணி ஜெயிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.